அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். கறவை மாடு வளர்ப்பு பயிற்சி கொடுக்கும்போது சில சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிய வந்தது. அதாவது என்னென்னா, செனை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பல பேர் கேட்கும்போது அதில் பல பேர் திரும்ப திரும்ப சொன்ன ஒரு விஷயம், திருவண்ணாமலை விழுப்புரம் மாவட்டத்தில் வெங்காயம் தக்காளி மாட்டுக்கு கொடுத்துட்டு அன்னைக்கு செனை ஊசி போட்டால் மாட்டுக்கு செனை பிடிக்குமா? எனக்கு வந்து புதுசாக இருந்தது. அது என்னடா அது வெங்காயமும் தக்காளியும் போட்டுட்டு செனை ஊசி போட்டால் டப்புன்னு பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோக்கள் கூட நான் பார்த்தேன். ஏன் அந்த வெங்காயம் தக்காளி மட்டும் போடணும், கூட கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் அப்புறம் ஒரு முட்டையும் சேர்த்து போட்டால் ஆம்லேட்டே வந்துருமே. அதாவது இஷ்டத்துக்கு சொல்லக்கூடாது இல்லையா? எது போட்டால் பிடிக்கும் பிடிக்கல அப்படின்றத நம்ம யோசிக்கணும். எப்பொருள் யார் யார் வாய்மொழி கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. வெங்காயம் தக்காளி போட்டால் செனை பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் மூட நம்பிக்கை.